ராஜ் தொலைக்காட்சியில் மிகப்பெரிய அளவில் வரவேற்பை பெற்ற சிந்து பைரவி நெடுந்தொடரில் நடித்து பெண்களின் மனதில் இடம் பிடித்தவர்தான் ரஷ்மி தேசாய். இவர் என்னத்தான் இந்தி நடிகையாக இருந்தாலும் இவருக்கு என்று தமிழ் ரசிகர்கள் அதிக அளவில் இருக்கிறார்கள். தற்போது இவர் தனது தனிப்பட்ட வாழ்க்கை குறித்து மனம் நொந்து பேசியுள்ளார். ஷிவானி தேசாயான இவர் சினிமாவிற்காக தனது பெயரை ராஷ்மி தேசாய் என மாற்றிக்கொண்டார். மாடல் அழகியான இவர் உத்தரன் என்ற தொலைக்காட்சி தொடரில் நடித்ததன் மூலம் பலரின் பேவரட் நடிகையாக மாறினார். தொலைக்காட்சியில் பிரபலமானதைத் தொடர்ந்து சினிமாவில் நுழைந்த இவர் போஜ்புரி படத்தில் லீட் ரோலில் நடித்து வருகிறார். இவர் ஒரு நடிகையாக வெற்றி பெற்ற போதும் தனிப்பட்ட வாழ்க்கையில் பலவிதமான போராட்டங்களை சந்தித்து குறித்து மனம் கலங்கி பேசியுள்ளார். அதில் உத்தரன் தொடரில் என்னுடன் இணைந்து நடிகர் நந்தீஷ் சந்துவை காதலிதேன். முதலில் நண்பர்களாக பழகினோம். பின் அது காதலாக மாறியதால் இருவரும் திருமணம் செய்து கொண்டோம். ஆனால் அந்த மகிழ்ச்சியான வாழ்க்கை சில ஆண்டுகள் கூட நிலைக்காமல் போனது. திருமண வாழ்க்கை என்னை மிகவும் உலுக்கியது. அது என் வாழ்க்கையில் நான் செய்த மிகப்பெரிய தவறு என்பதை அவர் விரைவில் உணர்ந்தார். கசந்த உறவுடன் வாழ்வது சரியாக இருக்காது என்பதால் அந்த வாழ்க்கையை விட்டு வெளியேறினேன். திருமணத்திற்கு பிறகு இருவரும் சேர்ந்து ஆடம்பர கார், வீடு வாங்கினோம். ஆனால் விவாகரத்துக்குப் பிறகு அந்த கடன் என் தலையில் விழுந்துவிட்டதால் நூறிப்பது இருபத்தைந்து கோடி ரூபாய்க்கு மிகப்பெரிய கடனில் சிக்கினேன். இதை சமாளிக்க இரண்டாய் ஐந்து கோடி ரூபாய் வீட்டை விட்டு வந்தேன். அந்த நேரம் இருப்பதற்கு கூட இடம் இல்லாமல் தவித்தேன். காரிலே பல நாட்கள் தங்கினேன். இதனால் மன அழுத்தத்திற்கு சென்று மதுக்கு அடிமையானேன். இதனால் என் வாழ்க்கை மேலும் சிக்கலாகி ஒரு கட்டத்தில் என்னிடம் இருந்த எல்லாமே போய்விட்டது. இந்த காலகட்டத்தில்தான் பிக் பாஸ் ஃபோர்டீனில் கலந்து கொண்டேன். சல்மான் கானின் தயவால் அந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டேன். பின் அந்த நிகழ்ச்சியின் மூலம் புது அனுபவம், புது நண்பர்கள் என வாழ்க்கை சற்று மாறியது. இதற்கு காரணம் சல்மான் கான் தான். அவரிடம் என்னை பற்றி பேசிய என் முன்னாள் காதலன் ஆர்ஹான் கானுக்கு என் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அவர்களால் தான் என் வாழ்க்கை மாறியது என பேசியுள்ளார். நடிகை ராஷ்மி தேசாய் இரண்டாயிரத்து பதினான்கு மற்றும் இரண்டாயிரத்தி முப்பதாம் ஆண்டில் இந்தியாவின் அதிக சம்பளம் வாங்கும் தொலைக்காட்சி நடிகைகளில் ஒருவராக இருந்தார். பிக் பாஸ் பதிமூன்று மற்றும் பிக் பாஸ் பதினைந்தில் அதிக நாட்கள் வீட்டிலிருந்து ரசிகர்களின் மனதை கவர்ந்து அதிக சம்பளம் வாங்கும் போட்டியாளராகவும் இருந்தார். இவர் ராஜ் தொலைக்காட்சியில் ஒளிபரப்பான சந்து பைரவி சீரியலில் பைரவி என்ற ரோலில் நடித்து தமிழ் ஆடியன்ஸை கவர்ந்தார்.